அலையோடு அலை மோதி நீரோடு நீர் மோதி அந்த குழந்தை எங்கோ அழிந்திருக்குமே. இப்ப ஏன் அதை பத்தி பேசணும்?
இன்னைக்கு ஏன் அந்த குழந்தை என்னாச்சோ? ஆத்துல விட்ட குழந்தை அதை ஏன் பேசுறங்கிறியா? அத்தை, அந்த குழந்தை இன்னும் சாகல, உயிரோடு தான் இருக்கிறது.
என்ன என்னப்பா சொல்ற?
ஆமாத்த,
நான் ஆற்றிலே விட்ட என் மகன் உயிரோடு இருக்கிறானா?
உயிரோடு தான் இருக்கான்.
கண்ணா, அன்று செய்த பாவத்திற்கு நான் இன்று வரை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட பாவத்தை செய்து விட்டோமே. அந்த குழந்தை உயிரோடு இருக்காதா? அந்த குழந்தையை நாம் மீண்டும் பார்க்க மாட்டோமா என்று சொல்லி அனுதினமும் என் மனதில் மனக்கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அந்த உயிரோடு இருக்க குழந்தை குழந்தையை நான் பார்க்கணும். எங்க இருக்கிறான் கண்ணா? எப்படி இருக்கிறான் அந்த குழந்தை? யாரு
அத்தை, அந்த குழந்தை வேறு எங்கும் இல்ல,
யாரு?
அங்க தேசத்தை அரசாட்சி செய்து வருகிறானே, கொடுத்து சிவந்த கரம் படைத்த கொடைவள்ளல் மாமேதை என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறானே கருண மகாராஜே, அவன் தான் இந்த குந்தியினுடைய மூத்த மகன்.
ஆமா, கர்ணனா?
ஆமா
அங்கு தேசத்து அதிபதி கர்ணனா?
ஆமா,
ஐயோ கண்ணா, அரங்கேற்ற மேடையிலே அவமானப்பட்டு நிற்கும் பொழுது கர்ணன் பெற்ற தாய் இருந்திருந்தா எனக்கு இந்த அவப்பேர் நேருமா என்று மனக்கவலைப்பட்டார். அந்த அரங்கேற்ற மேடையிலே நம் மகனை இப்படிதான் அவமானப்பட்டு இருப்பான்னு சொல்லி அன்றே நான் மனதில் நினைத்தேனே. அந்த கர்ணனா என் மகன். கண்ணா,
உன் பிள்ளை இன்னும் உயிரோடு தான் இருக்கான்.
கண்ணா, இப்போ இந்த கணா
இங்கே வேலைத்தனம் பண்ணும்.
என் பிள்ளை உயிரோடு விஷயம் இருக்கு விஷயத்தை வந்து இப்ப சொல்றியே, இது நாள்
ஏடுறது பாருங்க.
இல்லைங்க, கிளைமேட்டு பாருங்கள், அப்படியே வேர்க்குது பாருங்க.
இதுகாலம் சொல்லல, இப்ப வந்து இந்த வேலையில சொல்ல என்னப்பா காரணம்?
வரும்போதெல்லாம் பனி பெஞ்சிருக்குங்க.
ஏன் என்ன விஷயம்?
அத்தை, நாளை பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பாரத போர் துவங்க போகிறது. இந்த பாரத போர்ல என்ன நடக்கும் தெரியுமா?
வணக்கம் வணக்கம்.
உன் மகனாகிய அர்ஜுனன் என்று காண்டாவன தகனம் செய்த போது அருந்தவாளோடு அபயமிட்டு வந்தது அஸ்வசேனா என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பு குட்டி.
சுப்பிரமணி.
இவர் வந்தால் கரெக்டான டைம்
சரி,
அன்று முதல் இன்று வரை ஒரு சர்ப்ப கணையாக வளர்த்து வருகிறான்.
கூத்து பார்க்குறதுக்கு.
யாரே? கருணை.
ஆகட்டும்.
அந்த சர்ப்ப கணையை எடுத்து நாளை யுத்தகளம் வர்றான்.
என் மக்களை கொல்வதற்காகவா?
அப்படி யுத்த களத்திலே யுத்தம் ஒன்று நடந்தால் அந்த யுத்தத்துல பாண்டவர்களை ஐவராஜாக்களையும் அந்த சர்ப்பக்கணைக்கு இரையாவது நிச்சயம்.
கண்ணா, என்ன வார்த்தை இருக்கு, என்ன வார்த்தை சொல்ற?
ஆமா,
நாகக்கணையால என் மக்கள் ஐவர் வந்த பாண்டவர் மாண்டு விடுவார்களா?
நிச்சயமா.
அதற்கு நான் விடவே மாட்டேன்.
என்ன செய்வே?
இப்பவே போறேன், அங்கு தேசம் சென்று என் மகனாகி அறிவுல கர்ணராஜன், நான் தான்ப்பா உன்னை பெற்ற தாய். இத்தனை காலமாக எந்த தாய்க்காக எதிர்பார்த்து காத்திருந்தேன், நான் தான் உன்னை பெற்ற தாய் உண்மையை சொல்லி என் மகனாய் அங்கு தேசத்தை கர்ணனை ஐவர் பஞ்ச பாண்டவர் அழைத்து வந்து மக்கள் ஆறு பேரோடு நான் சுகமா வாழ போறேன். என் மக்கள் ஆறு பேரும் சுகமா வாழத்தான் போறாங்க.
அப்படியா?
ஆமா, புறப்படுறேன், போய் வரேன்.
அங்கு தேசம் புறப்படுறியா? சரி சரி.
எங்க போற?
இந்த அவலட்சணம் பிடிச்ச நாயன் அண்ணன் மவனாச்சேன்னு ஏதாவது என்ன உனக்கு ஏதாவது இருக்குதா?
போகும்போது எங்க போற?
நீ எல்லாம் உலக கடவுள்.
எங்க போறேன்னு கேட்டேன்.
இப்பதான் என் மகன்னு தெரிஞ்சு இப்பதான் நான் என் மகனை கூப்பிட போறேன்.
மகனை கூட்டிட்டு வர போறியா?
போகும்போது எங்க போறேன்னு கேட்டேன். என்ன
அஞ்சோட ஆறா சேர்ந்து
அஞ்சோட ஆறா சேர்ந்து அகிலத்தையும் ஆளலாம்.
நீ கூப்பிட போற.
ஆமா,
அவன் வரமாட்டான்.
போறதுக்கு முன்னாடி இப்படி சொல்றியே, ஏன் வரமாட்டான்?
அவன் சேர்ந்த இடம் சரியில்லை.
அதனால
நீ போய் கூப்பிட்டாலும் வரமாட்டான்.
தாய் பாசத்தை காட்டி நான் அழைத்தால் கூட கர்ணன் வரமாட்டானா?
நிச்சயமா வரப்போவதில்லை.
கண்ணா
அத்தை, அப்படி பாண்டவர்களை யுவராஜாக்களை காப்பாற்ற வேண்டுமே ஏனால் நீ போய் கூப்பிடு, நான் வேண்டாங்களே. அப்படி கர்ணன் வந்தா அஞ்சோட ஆறா சேர்ந்து அத்தை பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தா எனக்கும் பெருமைதான். ஆனா அவன் வரமாட்டான். அப்படி வரமறுத்தால் பாண்டவர்களை காப்பாற்ற வேண்டுமே ஏனால் நான் சொல்றபடி கேளு.
என்ன என்ன செய்யணும்னு சொல்லு கண்ணா.
நீ சென்ற உடனே தாய் பிள்ளைன்னா அவ்வளவு சுலபமா ஏத்துக்க மாட்டான் உன் மகன்.
சரி,
அவன் வைக்கக்கூடிய பரீட்சையெல்லாம் வெற்றி அடைந்த பிறகு தாய் மகன் என்று உறவு முறை தெரிந்த பிறகு வாடா கண்ணு போலாம், அஞ்சு பேரும் உன் தம்பிதான், வாடா சேர்ந்தா அகிலத்தை எல்லாம் ஆளலான்னு கூப்பிடு.
சரி,
வந்தா பாரு, வரலன்னா மகனே எல்லா தாயிடமும் பிள்ளைங்க தான் வரம் கேட்பாங்க. ஆனா பெற்ற தாய் நான் உங்ககிட்ட இரண்டு வரம் கேட்கிறேன், எனக்காக இரண்டு வரம் கொடுப்பான்னு கையேந்தி நெல்லு,
அப்படி கேட்டு நின்னா
நிச்சயம் கொடுப்பான்.
என்ன வரம் கேட்கட்டும்? என் மகனை பார்த்த நிமிஷமே தாய் பாசத்துல மகனேன்னு சொல்லி அவன் பாதத்துல என் கண்ணீரால கழுவிட்டா, இல்ல இந்த சத்தியத்தை வாங்கிட்டா என்னன்னு கண்ணா சத்தியம் பெற முடியும்?
இரண்டு வரமும் என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்
இந்த உலகத்தில உனக்கு யார் எதிரின்னு கேளு.
கேட்டா?
அர்ஜுனனை தான் சொல்லுவான்.
சரி,
கர்ணா, நாளை நடக்கும் யுத்தத்துல தருமன் பீமனோ நகுலன் சகாதேவர்களோ நான்கு பேரும் வழியவே யுத்தத்துக்கு வந்தாலும் உன்னால் அவர்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. இது முதல் வரம்.
இரண்டாவது
நாலு பேரும் வழியவே கர்ண மேல சண்டைக்கு போனாலும் கர்ணனால அவர்கள் நாலு பேர்த்துக்கும் ஆபத்து வரக்கூடாது. இது முதல் வரம்.
முதல் வரம், இரண்டாவது வரம்
இரண்டாவது வரம், ஜென்ம எதிரியா நினைச்சு சண்டைக்கு போறியே உன் தம்பி அர்ஜுனன், அந்த அர்ஜுன மேல இந்த அரவக்கணையை ஒரு கணைக்கு மறுகணை தொடுக்க கூடாது. இது இரண்டாவது வரம்.
இப்படி விட்டு வந்தா
இது போல இரண்டு வரமும் வாங்கிட்டு வந்துட்டா ஏதோ ஒரு காத்துக்கு தடை கட்டுற மாதிரி தான். அப்பவும் நான் உறுதியா சொல்ல முடியாது,
இவர் காப்பாற்றப்படுவார் என்று சொல்லி
உறுதியா சொல்ல முடியாது. சிவன் செயல்.
கண்ணா, அரிசி என்றும் பதறாகாது, ஆழம் என்றும் குறைவாகாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு குலத்திலே ஒரு தாய்க்கு மக்களா பிறந்து என் மக்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு சாவதா? இந்த சத்தியம் பெறுவதற்கெல்லாம் அவசியமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். என் மகனை போய் பார்த்த உடனே அம்மா என்று ஆறி தழுவி என் மகன் என்னோடு நிச்சயம் வந்து விடுவான். நான் போய் அழைத்து பார்க்கிறேன். வர்றேன் கண்ணா, போயிட்டு வரேன்.
தாய் மகன் தெரிஞ்ச உடனே சத்தியத்தை மறந்துடாத. சத்தியத்தை மறந்தீங்கன்னா அப்புறம்
போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
அந்த தேச தன்னை தேடி.